இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிரி தொல்லை இருந்து, அதே மாதிரி வழக்கு, பொய் வழக்குகள் உங்கள் பேரில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், திருப்பியும் டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தப்பெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு கடைசியாக அவங்க மேலே பழி போட்டு பொய் வழக்கு போட்டிருந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு வேலை செய்யாது. உண்மையாகவே நீங்கள் வந்து ஒன்று எந்த தப்புமே செய்யலை, நான் எனக்கு எதுவுமே தெரியாது, காலத்தின் கோலம் நான் போய் மாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தால் மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் தப்பிப்பீங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, எல்லா விஷயத்தையும் தப்பெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு பரிகாரம் பண்ணிட்டா ஜெயிச்சிருவீங்கன்னா அது வந்து தவறு. அந்த மாதிரி விஷயங்களுக்கு அடியேன் என்றைக்குமே துணை போகிறது இல்லை. அது யார் செஞ்சாலும் சரி தான், உப்பு தின்னவங்க தண்ணி குடிக்கணுங்கிறது தான் அந்த விதி. அப்படிங்கும் பொழுது தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஒருவேளை அந்த தப்பை செஞ்சு இனிமேல் நான் திருந்தி இருப்பேன் அப்படின்னு சொல்கிற தத்துவத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த விஷயங்கள் பலிக்கும். அதே மாதிரி உங்கள் மேலே தப்பே இல்லை அப்படிங்கும்போது அதில் வந்து நான் போய் மாட்டிக்கிட்டேன்னு சொன்னாலும் இது பலிக்கும். வேணும்னே இதை ஒரு ரெகுலர் அஃபண்டராக நீங்கள் இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ரெகுலராக ஒரு இதே ஒரு வேலை, இதே தான் வேலை, அடுத்தவங்களை ஏமாத்துறதே ஒரு வேலை, அடுத்தவங்களை இப்படி இப்படி ஏமாற்றி ஏமாற்றியே பண்ணிடுறது தான் வேலைன்னா I'm really sorry, இது வேலை செய்யாது. அப்படிங்கும்போது இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, சனிக்கிழமைகளில், சரிங்களா, இதை நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தொடர்ந்து 6 சனிக்கிழமைகளில் நீங்கள் செய்ய வேண்டியது, ஒரு உங்கள் வீடை சுற்றி இருக்கக்கூடிய 8 திக்கில், சரிங்களா, 8 திக்குலேருந்து எடுத்து ஒரு கருப்பு கலர் துணியை எடுத்துக்கிறது. இந்த கருப்பு கலர் துணியை எடுத்துகிட்டு அதில் வந்து மண் எடுத்து போட்டுக்கிறது, சரிங்களா. இந்த மண்ணை எடுத்து போட்டு, இது புது துணியாக இருக்கட்டும், கருப்பு கலர் துணி, இது மண்ணை எடுத்து உள்ளே போட்டுட்டு இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு சனிக்கிழமைகள் வைக்கும்போது அதை திறக்கணும், மித்த நேரத்தில் மூடி தான் வச்சுருக்கணும். அதை தெற்கு திசை நோக்கி உக்காந்துட்டு மனசார வாராகிய மனசார நினச்சிக்கணும். வாராகியோட மந்திரங்கள் தெரிஞ்சால் வாராகியோட மந்திரங்களை சொல்லலாம். காளி தேவி வழிபாடுகள் பண்ணிக்கிறது, காளி தேவியோட மந்திரங்கள் தெரிஞ்சால் மந்திரங்களை சொல்லிக்கலாம். இதை மனதார செஞ்சுட்டு விளக்கு ஏற்றிக்கோங்க. இந்த விளக்கு ஏற்றுறது என்ன பண்ணுங்கன்னா, வேப்ப எண்ணெய் விளக்கு. அந்த வேப்ப எண்ணெய் விளக்கை எதில் ஏற்றுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு விளக்கில் வேப்ப எண்ணெயை விட்டு நல்லா கெட்டி திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், இரும்பு விளக்கு வந்து சின்னதாக இருக்கேன்னா கடையில் போய் கேளுங்க, கொஞ்சம் பெரிய விளக்காக தருவாங்க, சரிங்களா. அப்போ அந்த விளக்கை வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ஒரு மணி நேரம் எரியிற அளவுக்கு இருக்கிறத ஏற்றிக்கிறது விசேஷங்க. இதில் எந்த டயத்தில் பண்ணுறது நல்லதுன்னா, நைட்டு 8 to 9 நேரங்களில் பண்ணுறது நல்லது. காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. இந்த டயத்தில் எந்த டயத்தில் வேணால் பண்ணலாம். பட் ஆனால் விசேஷமான பலன் எப்போ கொடுக்கும்னா நைட்டு 8 to 9 பண்ணுறது நல்லது. ஒருவேளை நீங்கள் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், என் அன்பார்ந்த சகோதரிகளே, நீங்கள் அந்த மாத விஷயங்களில் இருக்கும் பொழுது இந்த பூஜையை செய்யக்கூடாது. ஒருவேளை நீங்கள் இந்த வாரம் செஞ்சிட்டீங்க, அடுத்த வாரம் அந்த மாதிரி விஷயங்கள் வந்துருச்சுன்னா அந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரம் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த ஒரு வாரம் விட்டுட்டிங்கன்னா கண்டினியூஸாக அடுத்த விஷயங்களை ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ரெண்டாவது வாரம் உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் வந்துருச்சுன்னா 5 நாள் தொடக்கூடாது, சரிங்களா? அந்த 5 நாளுக்குள்ளே இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ ஏன்னா இந்த தாந்திரிக பூஜையெல்லாம் எப்படின்னா கொஞ்சம் பவர்ஃபுல்லான விஷயம். அது அந்த டயத்தில் நீங்கள் ஏதாவது இந்த பூஜைகள்லாம் உட்காந்துட்டிங்கன்னா அது வேறு மாதிரி ரிசல்ட் கொடுத்துரும். அப்போ என்னை கோச்சிக்கூடாது. ஸோ வந்து நீங்கள் என்னென்னா இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த 5 நாள்கள் ஒருவேளை தாண்டிடுச்சுன்னா இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். மொத்தம் இந்த 6 வாரம் பண்ணுறதுக்குள்ளேயே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். இந்த விளக்கை ஏற்றி வச்சுக்கிறது, வாராகி அம்மன் மந்திரத்தை சொல்லணுன்னா வாராகி அம்மன் மந்திரத்தை சொல்லுங்கள், காளி தேவியோட மந்திரங்கள் வேணும்னா காளி தேவி மந்திரங்கள் சொல்லி இதை அந்த டயத்தில் பிரித்து வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு எடுத்து தலையை 27 தடவை, சரிங்களா, கிளாக் வைஸில் மட்டும் சுற்றணும். கடிகாரம் சுற்றுவது போல் மட்டுமே தலையை சுற்றி இந்த மண்ணில் போட்டு அந்த மண்ணோட அப்படியே பெரட்டிடணும். பெரட்டிட்டு அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா படையல் போடணும். என்ன படையல் போடணும்? ஃபஸ்ட்டு ஒரு 3 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. 3 எலுமிச்சம்பழம் எடுத்து அது முக்காலாக முக்காலாக வெட்டுங்க. வெட்டிட்டு அது ரத்த கலரில் சிகப்பில் இருக்கக்கூடிய குங்குமத்தை எடுத்துக்கோங்க, அதுக்குள்ளே போடுங்க. இதை போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரில் எடுத்து நல்லா புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டுட்டு அம்மா தாயே காளி, இல்லை அம்மா தாயே வாராகி, இல்லை அம்மா தாயே பத்ரகாளி, அது எந்த அம்பாளை நீங்கள் மனசார நினச்சிட்டு பண்ணுறீங்களோ அவங்கள மனசார நினச்சிட்டு நான் எந்த தவறுமே செய்யலை, ஒருவேளை நீங்கள் தப்பு செய்யாமல் இருந்திருந்தால், ஒருவேளை நீங்கள் தெரியாமல் தப்பு செஞ்சுருந்தீங்கன்னா இனி நான் அந்த தவறுகள் செய்ய மாட்டேன், என்னை எப்படியாவது அந்த வழக்குலேருந்து காப்பாற்று இது அப்படின்னு சொல்லிட்டு என்னை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள் யார் என்னன்னு எனக்கு தெரியாது, ஒருவேளை எதிரினால் பிரச்சனை இருந்தால் இந்த சங்கல்பத்தை பண்ணிக்கணும். சங்கல்பம்னா பிரார்த்தனையை பண்ணிவிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா புளிங்க. புழிஞ்சிட்டு அதை கீழே சிந்தாமல் பாருங்கள். மீறி சிந்திருந்ததுன்னா தண்ணியை வச்சு தொடச்சிடணும், சரிங்களா? இதை தனியாக கட்டி வச்சிடணும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டேட்ஸ், சரிங்களா? டேட்ஸ்னால் நம்ம பேரிச்சம்பழம் எடுத்துக்கிறது, அதில் சொட்டு தேன் விட்டுக்கிறது, கொஞ்சோண்டு தேன் விட்டுக்கிறது. இதை எடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த காளி தேவியை நினச்சிட்டோ, வாராகியை நினச்சிட்டோ, பத்ரகாளியை நினச்சிட்டோ, துர்கையை நினச்சிட்டோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த படையலை போட்டுட்டு இந்த படையலை நீங்கள் போட்டிருக்கிற படையலையும் இந்த மண்ணுக்குள்ளே போட்டுறணும். இதை தயவு செஞ்சு சாப்பிட்றாதீங்க, சரியா? இதை கொண்டு போய் இதை வச்சுட்டு இதை போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த 6 வாரத்துக்கு நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது 7வது வாரத்துக்குள்ளேயே இதுக்கான வழி கிடைக்கும், பாதை கிடைக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீழக்கூடிய அமைப்புகள் ஜாஸ்தி இருக்கும்போது இந்த 6 வாரம் முடிஞ்சாலும் சில பேருக்கு வந்து தடை இழுத்துட்டே இருக்கும். ஒருவேளை அந்த மாதிரி தடைகள் ரொம்ப இழுத்துட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். விருப்பப்பட்டால் அதற்கு முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்களுடைய தாந்திரிக ரீதியாக உங்களோட ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடுகளையும் சொல்லும் பொழுது இந்த மாதிரி பல விஷயங்களில் நிறைய பேருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நியாயமாக இருக்கிறவங்களுக்கு அதையிலேருந்து நீங்கள் தப்பிச்சு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் அன்பர்களே.
அதே மாதிரி இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்திங்கன்னா நிறைய தகவல்கள் இருக்குது. குறிப்பாக இந்த பூஜைகள் செய்யும் பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் யாரை மனசார நினச்சிக்கணும்னா விநாயகர் பெருமான மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் காசியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் உங்கள் குலதெய்வத்தோட வழிபாடை செய்யாமல் இந்த பூஜைகள் செய்தீங்கன்னா அவ்வளோ ஸ்லாகியம் இல்லை, ஸ்லாகியம்னா அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. அதனால் உங்கள் குலதெய்வத்தையும் மனதார நினச்சிக்கணும். அதுக்கப்புறமா தான் இந்த பூஜைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யணும் நண்பர்களே. இந்த பூஜைகள் மிகவும் சக்தியான தாந்திரிக பூஜை. இதையும் நீங்கள் செஞ்சு வெற்றியடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாண்டல்வுட் பவுடர் வேணும்னாலோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாண்டல் வந்து மாலை எங்கள்கிட்ட ஒரிஜினலான மாலை இருக்குது, சாண்டல் வுட்டும் இருக்குது, that is like சந்தன கட்டையும் இருக்குது, ஒரிஜினலான சர்டிஃபைடான விஷயங்கள் இருக்குது. தேவைப்படுறவங்க தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அதுக்கான விலை சொல்லுவாங்க. ஒன்றா திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணத்தை அந்த பொருளோட விலையோடு சேர்த்து கொடுக்கும் பொழுது வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.